பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் விரிவாக தெளிவாக பார்த்துடலாம். இந்த சித்திரை மாத பலன் அப்படிங்கிறது எப்படி கணிக்கப்படுது அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த மாத துவக்கத்தில் மீனராசி மீன லக்னத்திற்கு என்ன கிரகநிலைகள் இருக்கும், மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே ராகு, புதன், சுக்கிரன். புதன் நீச்ச வக்ரமாக இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. இப்போ நீச்ச வக்ரம் அப்படிங்கிறது உச்ச பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் குரு பகவான், சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 12 வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த சூரியனும் குருவும் உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் சேருவாங்க. இதுக்கு பேர் சிவராஜயோகம் அப்படிங்கிறது பேருங்க. சூரியனும் குருவும் இணைந்தா சிவராஜயோகம். அது உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் ஏற்படுது. இதனால் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம், என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி செவ்வாய் இணைவு. இந்த கிரக நிலைகள்ல தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல சித்திரை மாதம் 10ஆம் தேதி 23/4/2024 அன்னைக்கு இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மீன ராசியிலிருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போறார். சாரி, கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்குள்ளே வரப்போறார். இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, செவ்வாய் குருவினோட வீட்டில் இருக்காரு, குரு செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கு. குரு செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கு. சித்திரை 10லிருந்து சித்திரை 18 வரைக்கும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் முழு பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. மீனராசி மீன லக்னத்திற்கு செவ்வாய் பலமாகிறதோ குரு பலமாகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேருமே பரிவர்த்தனை யோகத்தில் பலமாகிறது அப்படிங்கிறது ஒரே சேர பலம் பெறக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து சித்திரை 10லேருந்து சித்திரை 18 வரைக்கும் அந்த அமைப்பு இருக்குது. ஏன் சார் சித்திரை 10லேருந்து சித்திரை 18 வரைக்கும், அதுக்கப்புறம் இல்லையா அப்படின்னா, சித்திரை 18ல் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குதுங்க. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் குரு பெயர்ச்சி. உங்களுடைய ராசிநாதன் அவர் தான், உங்களுடைய 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி அவர் தான். அவர் இது வரைக்கும் ரெண்டாம் பாவத்தில் இருந்தார். பெருசாக அவர் தீமைகளை செய்யலை அப்படின்னாலும் நன்மைகளும் செய்ய மறந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ராசிக்குள்ள ராகு பகவான் எப்போ வந்தாரோ அப்போ இருந்து மீன ராசிக்குள்ள பலவிதமான போராட்டங்கள். கண்டிப்பாக ஒரு 2-3 ஜோசியராவது பார்த்துருப்பீங்க. இது நாள் வரைக்கும் நான் ஜோசியுமே பார்த்துலன்னு சொன்னாலும் கூட பார்த்துருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுத்துருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு குழப்பங்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக ராகு வந்துட்டார். அப்போ குருவினுடைய அமைப்பு எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியானால் தன்னுடைய ஐந்தாம் பறவையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார், கேதுவனுடைய தாக்கத்தை குறைப்பார்.
எந்த அளவுக்கு அப்படிங்கிறது அவங்கவுங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஸோ அப்போ முதல் 18 நாட்கள் சித்திரை 10லேருந்து சித்திரை 18 வரைக்கும் செவ்வாயும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இது ஒரு நல்ல விஷயம் மீன ராசிக்கு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சித்திரை 11ஆம் தேதி மேச ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆயிடுவார். 24/4/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ளேயே சுக்கிரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு தாண்டி இப்போ ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒரு 70-80% ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு பயிற்சி இது. சுக்கிரன் உச்சம் ராசிக்குள்ள அப்படிங்கிறது பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா மீன ராசி மீன லக்னத்திற்கு சுக்கிரன் மகா பாவி, நல்ல பலன்களை தரமாட்டார். வேற யாராவது செய்கிற மாதிரி இருந்தாலும் அதையும் தடுத்துடுவார். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் இப்போ ரெண்டாம் பாவத்துக்குள்ளே போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் மனதிற்கு ஆறுதலான விஷயமாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனைகள் 80% குறைய போகுது. சித்திரை மாதம் 12ஆம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ புதன் வக்ரமாக இருக்கும்போது தான் உச்ச பலன். வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டா மறுபடியும் நீச பலன் தான். நீசமடைந்த புதன் என்ன பண்றாரு அப்படின்னா சித்திரை மாதம் 27ஆம் தேதி இந்த மாத கடைசியில மீன ராசியிலிருந்து மேச ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். ஆனால் இந்த புதன் நீச்சம் வக்ரம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மீன ராசி மீன லக்னத்துக்குள்ள புதன் இருக்கும்போது புதன் திக்பலம் அடைகிறார். ராசிக்கும் திக்பலம், லக்னத்திற்கும் திக்பலம் தான். லக்னத்திலேயோ ராசிலேயோ புதன் இருந்தாருன்னா அவர் வந்து திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த புதன் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள் லக்ன ராசிக்கு மட்டும்தான் இது பொருந்தும். ஸோ இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகளில் தான் இந்த மாதமானது நகரப்போகுது உங்களுக்கு. அப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வருவோம். சுப கிரகங்கள் பாவ கிரகங்கள் அப்படின்னு இல்லாமல் லக்ன ராசிப்படி யார் யார் சுபர் யார் யார் அசுபரை பொறுத்து அப்படிங்கிறத பொறுத்து பலன் மாறுபடும். ஸோ அந்த அமைப்பில் பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். கோச்சார அமைப்புகளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே பொருந்தி வருமானு கேட்டால் கண்டிப்பாக பொருந்தி வரும். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் தசாபுத்தி நடத்துது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த கிரக தசாபுத்திகள் நடக்கும்போது அதே கிரகங்களுடைய கோச்சாரம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததுன்னா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அப்படி சப்போர்ட்டாக இல்லாத பட்சத்தில் பலன் கொடுக்கும், பெரிய அளவுக்கு அது இம்பேக்ட் பண்ணாது. கோடி ரூபா ப்ரைஸ் உழுகிறதுக்கும் லட்ச ரூபா ப்ரைஸ் உழுகிறதுக்கும் 100 ரூபா ப்ரைஸ் உழுகிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆனால் மூணுமே ப்ரைஸ் தான். தசாபுத்தி கோச்சாரம் ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குதுன்னா கோடியோ லட்சமோ விழுகும். இப்போது ஏதாவது ஒரு கிரகம் ஒரு அமைப்பு மட்டும் வேலை செய்யும்போது வெறும் 100 ரூபா 500 1000 அப்படின்ற மாதிரி சின்ன அளவில் கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வருவோம். முதல்ல சூரிய பகவான். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் வந்து அமரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதம் முழுக்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வேலையில இருந்து வந்த அத்துணை விதமான பிரச்சனைகளும் தீரும். வேலையில ஒரு படி முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். என்ன கொஞ்சம் பேச்சில் மட்டும் கொஞ்சம் சூடு பறக்கும், ஆனால் பறக்கும். அப்படிதான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி பேசும். அப்படி பேசுறதுனால பிரச்சனை சங்கடம் வரும். யாருக்கிட்ட இந்த சூடாக பேசுவோம் அப்படின்னா குடும்ப நபர்கள்கிட்ட தான் சூடாக பேசுவோம். ஏன்னா எங்கே உரிமை இருக்கோ அங்கே தான் உங்களுடைய வேகத்தையும் கோபத்தையும் காட்ட தோணும். இப்போ குடும்பத்துக்குள்ள அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். தேவையில்லாத சூடான பேச்சுக்களால் பழக்க வழக்கங்கள் சீராகும். உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப சீராகும். கெட்ட நபர்களுடைய சகவாசம் விட்டு போகும். நல்ல நபர்களுடைய பேச்சு பழக்க வழக்கங்கள் எல்லாம் உருவாகும். நல்ல நபர்களுடைய நட்பு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்கிறது. மூணாவதா அங்க சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்குது. சூரியனோட குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு ரெண்டாம் பாவத்துல. அப்போ சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சொன்ன சொல்ல மாறாம நடந்துக்கிறதும் சொன்ன வாக்கை காப்பாற்றுறதும் அப்படிங்கிறது அந்த மாதம் உங்களுக்கு இப்படிதான் சொன்னாருப்பா, இப்படி நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களுடைய குடும்ப நபர்களில் ஒருவர் நல்ல ஒரு உத்தியோகத்திற்கோ நல்ல ஒரு இடத்திற்கோ நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கோ வரப்போறார் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லுது. கையிருப்பு பணம் அப்படிங்கிறத வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. என்கிட்ட இவ்வளோ காசு இருக்குதாக்கும், அதை வச்சு இப்படியெல்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசவே கூடாது. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு வெளியிலே தெரியக்கூடாது. நீங்கள் 3 வாய் திறந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கறந்துட்டு விட்டுருவாங்க. நீங்களே அவங்ககிட்ட சொல்லிடுவீங்க. அந்த அளவுக்கு உளர வைக்கக்கூடிய ஒரு சூழல். இன்னும் ரகசியம் இந்த மாதம் உங்களிடம் தங்காது. ஸோ அதுக்குண்டான விஷயம் என்னமோ அதை பார்த்துக்கிடுங்க. இப்போ இரண்டாவது பட்சமாக அந்த குருவோட சூரியன் இணையிறது அப்படிங்கிறது சிவராஜோகம் அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருந்தோம். இது என்ன பண்ணுதுன்னா முதல்ல பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்துணை தடை தாமதங்களையும் நீக்குது. வேலையில் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்யுது, ஒரு முடிவுக்கு கொண்டு வருது. அதுக்குண்டான வேலையை அங்கே செய்யுது. குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுக்குது. நல்ல படிப்பு, ரொம்ப ஸ்ட்ராங்கான அடித்தளமான ஒரு அடிப்படை படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க. 7வது 8வது வரைக்கும் படிச்சிருக்கீங்க. இந்த காலகட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கான படிப்பு. படிப்பில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். ரொம்ப நல்ல ஒரு சூழல். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் முக்கியமான ஒரு நபருக்கு ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் ஒருத்தர் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரப்போகிறார் அப்படிங்கிறது ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி ஒரு வேலையை அந்த சூரியனும் குருவும் இணைந்து செய்கிறாங்க. தொழில் சார்ந்த எதிர்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழல். அந்த எதிர்ப்புகள் எங்கிருந்து வரும்னா குடும்ப பின்னணியிலிருந்து தான் வரும். இப்போ எதிர்ப்புகள் வெளியில் இல்லை, உள்ளிருந்து தான் இருக்குது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லுது. அப்படி இருந்தாலும் அதை என்னால் சமாளிக்க முடியுமா? 100% சமாளிச்சிடலாம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது உங்களுக்கு.
ஆனால் தேவையில்லாத விஷயங்களை பேச வேண்டாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். ஸோ அதனால் குடும்பத்துக்குள்ளேயும் சரி, தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள்கிட்டையும் பிரச்சனைகள் வரும். வேலைக்கு போயிட்டு இருக்க சார், எனக்கு ப்ரொமோஷனே இல்லை, ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த கட்ட வளர்ச்சி என்னவோ அது இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதம்னா இந்த மாதமே கிடைச்சிருமானா அப்படி கிடையாதுங்க. இந்த மாதம் அதுக்குண்டான வேலைகள் எல்லாமே நடக்கும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடு அதன் விளைவாக உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு பதவி உயர்வு, ஒரு இன்க்ரிமெண்ட் இதெல்லாமே கிடைக்கும். அன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த இன்க்ரிமெண்ட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இல்லை, நாவடக்கம் மட்டும் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. படிப்பும் நல்லாயிருக்கும். இந்த காலகட்டம் தந்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தந்தையின் பேரில் ஒரு பாசம் பற்றுதல் உங்களுக்கு அதிகரிக்கும். பொது ஜன மத்தியிலும் தந்தைக்கு உண்டான மரியாதை கிடைக்கும், உங்களுக்கு உண்டான மரியாதையும் கிடைக்கும், உங்களுடைய செயலுக்கு உண்டான அந்தஸ்தும் கிடைக்கும், அதுக்குண்டான அங்கீகாரமும் கிடைக்கும். அப்போது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் ராகு இணைவு அப்படிங்கிறத வந்து முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்ல கர்மாக்களின் விளைவாக இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு அந்த பொருளாதார முன்னேற்றத்தையும் குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லுது சிவராஜயோகம் அப்படிங்கிறது. சிவராஜயோகமாக தெய்வத்தை எவ்வளவு வணங்குனீங்களோ அந்த அளவுக்கு பிரதிபலனாக உங்களுக்கு இந்த கிரகங்கள் இணையும் போது உங்களுக்கு கிடைக்கும். நான் எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டேன் சார், எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னா, ஸோ அந்த வழிபாட்டுக்கு அந்த பரிகாரத்துக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்கும். அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது அப்படின்னு பார்ப்போம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்குள்ளே போகிறார். ஆல்ரெடி இந்த செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகத்தை பற்றி பேசியிருந்தேன். அப்போ 2, 9, 1, 10 இந்த கிரகங்கள் பரிவர்த்தனையில் பலம் அடையுது. செவ்வாய் பெயர்ச்சியானது முதல் 8 நாட்களுக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே போகிறார், அங்கே ராகு இருக்குது. அப்போது இங்கே என்ன ஆகும்னா அதீத கோபம், டென்ஷன், அதீத கோபம், டென்ஷன், பிடிவாதம், இதெல்லாம் உங்கள் சுபாவத்துக்கு சுத்தமாக பொருந்தாத விஷயங்கள். அதான். ஆனால் நீங்கள் இப்படி தான் இருக்க போகிறீங்க. ராகு அங்கே வந்தாச்சு, கூடவே செவ்வாயும் பயிற்சி ஆகி மேலே போகும்போது பயங்கரமான பிடிவு. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நான் சொல்கிறது தான், நான் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும், நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணும், நான் சொல்கிறது தான் சரி, நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, உங்களுக்கு தெரியல அது அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுடைய அறிவை சிறுமைப்படுத்தி உங்களுடைய அறிவை விரிவுபடுத்த அதுக்குண்டான முயற்சிகளை செய்வீர்கள். பிடிவாதம் ஓவர். உங்களுக்குன்னு ஒரு வட்டம் போட்டுக்குவீங்க, அதுக்குள்ளே தான் எல்லாத்தையும் யோசிப்பீங்க. அதுக்குள்ளே இருக்கிறவங்களாம் உங்களுக்கு நண்பராக தெரியும். அந்த வட்டத்தை விட்டு வெளியே போகிறவங்கள எதிர்ப்பாக நினச்சி அவங்கள ஒதுக்கிடுவீங்க.
ஆனால் பொறுப்புகள் தேடி வரும். வெளியூர் வெளிமாநில பயணம் ஈஸியாக போயிட்டு வர்றதுக்குண்டான சூழலை சொல்லுது. அதே போல் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார், வெளியூர் வேலைகளுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார், இது வரைக்கும் கிடைக்காம இருந்துட்டு இருக்கு, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா இந்த காலகட்டம் அதுக்கு உண்டான முயற்சியை ஃபுல் எஃபர்ட்டை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லிஃப்ட் பண்ணி விடுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தது அப்படின்னா, அல்லது செவ்வாய் நட்சத்திரங்களான மிருகஷீடம் சித்திரை அவிட்டத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்தினாலும் இது உங்களுக்கு சாத்தியமே. கண்டிப்பாக உங்களை ஒரு லிஃப்ட் பண்ணி விடுறதுக்குண்டான வேலையை அந்த செவ்வாய் செய்வார். தந்தை உங்களை தேடி வருவார். தந்தைக்கு மகனுக்கும் உண்டான உறவு நிலை சீராகும். நல்ல விஷயம். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். குழந்தைகள் நல்லா பிடிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் இங்கே ஒரே ஒரு குறைபாடு ஒன்று இருக்குது. என்னென்னா உடல் ஆரோக்கியம் மேம்படுன்னு மொட்டையாக சொல்கிறது காட்டிலும் ஒரு குறைபாடு இருக்குது. என்ன, உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் உஷ்ணம் அதிகரிக்கும், மலச்சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். செவ்வாய் மேலே போயிடுச்சு அப்படின்னா அந்த கேதுவையும் பார்க்கும், 8ஆம் இடத்தையும் பார்க்கும். 8ஆம் இடத்துக்கு குரு சூரியன் செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கும். இப்போ குரு சூரியன் செவ்வாயினுடைய பார்வை என்ன பண்ணுதுன்னா உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான வேலையை செய்யுது. ஆனால் உஷ்ணத்தை மட்டும் அதிகரிக்கும். இப்போ மருந்து டேப்லெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிறது நல்லது இந்த இடத்துக்கு. ரைட்டா? ஸோ இது நல்ல விஷயம். பெண்களுக்காக இருந்தால் மாங்கல்ய பலம் கூடக்கூடிய ஒரு சூழல், அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லைனாலும் இந்த சூழலில் இருந்ததுன்னா உங்களுடைய மாங்கல்ய பலத்தினால அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு அமைப்பு, ரெக்கவர் ஆகி வர்றதுக்குண்டான ஒரு சூழலை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஸோ இப்படி ஒரு வேலையை செவ்வாய் செய்யுது. என்னென்னா எல்லாம் ஓகே சார், செவ்வாய் நல்லது தான், உங்கள் லக்னத்துக்கு நல்லதை செய்யணும்னா அவர் செவ்வாய் மட்டும் தான் செய்ய முடியும். அப்படி ஒரு கிரகம் செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு. ஆனால் அங்கே கூடி இருக்கிறது வந்து ராகு கூட. இப்போ செவ்வாய் தன்னுடைய இயல்பை மாற்றி ரொம்ப ஆக்ரோஷமாக ஹிட்லர் மாதிரி செயல்படுவீங்க. ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு தோணாது, பார்க்கறதுக்கு தோணாது. ஆனால் யாரோ ஒருத்தர் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அப்பா அம்மா இல்லாமல் ஆதரவு இல்லாமல் குழந்தைகள் இல்லை, குழந்தைகள் இருக்காங்க அப்பா அம்மாவோட ஆதரவு இல்லாமல் இருக்குது, இல்லைன்னா அப்பா அம்மாக்கே ஆதரவு இல்லை குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்க, அப்படி மாதிரி இந்த ஆதரவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஏழ்மையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அள்ளி தெளிச்சிருவீங்க. அந்த மனம் இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக வெளிப்படும். முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது உறுதி. ஆனால் சகோதர வழி உறவுகள், சகோதரர் ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பிடிக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே அவங்ககிட்ட அட்வான்டேஜ் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பெரிய நோஸ் கட் உண்டு. நிலம் சகோதர சம்பந்தமான விஷயங்களில் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஆனால் இப்போ சிந்தனை, அது சார்ந்த சிந்தனை அதிகமாக இருக்கும். ஸோ அதில் கவனம் வேணும்.
இப்போ செவ்வாய் எவ்வளோ நல்ல விஷயங்களை செஞ்சாலும் சின்ன சின்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சுக்கிர பகவான். சுக்கிரன் சித்திரை 11ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். 3 8க்கு அதிபதி. முதல் 11 நாட்கள் மீனராசி மீனலக்னம் எந்த விதமான புது முயற்சிகளும் புது செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. வேண்டான்னு சொல்ல, கண்டிப்பாக கூடாதுன்னு சொல்கிறேன். ஈடுபடக்கூடாது. அது கண்டிப்பாக விருத்தியை தராது. உங்களுடைய தசாபுத்தி ஜாதகத்தில் எப்படி வேணாலும் இருக்கட்டும்ங்க, எப்படி வேணாலும் இருக்கட்டும் தசாபுத்தி. இந்த சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து சித்திரை 11ஆம் தேதி வரைக்கும் எந்த விதமான புது காரியங்களும் செய்யாமல் இருப்பதே உத்தமம். பெண்கள் மூலமாக அனாவசியமான மன அழுத்தம், டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே வந்துடும். டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எந்த மாறுதலும் செய்யக்கூடாது. ஒன்றும் இல்லை, பேங்க்கில் கூட போய் ஒரு செக் புக்கு ரிலீஸ் பண்ணுறதோ, செக் வாங்க பிடிக்கிறதோ, ஏடிஎம் இது கூட வேணாமுங்க. செக்கு கூட பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் இந்த முதல் 11 நாட்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் அந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ 3 8க்கு அதிபதி 2ல் வந்து உட்கார்றார் அப்படிங்கும்போது வந்து இது பொருளாதார முன்னேற்றத்தை சொல்லுமானா கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை சொல்லும், எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சலசலப்புகள் வந்து நீங்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், தேவையில்லாத சங்கடங்கள் குடும்பத்துக்குள்ளே வரும். அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி. இப்போ நம்ம என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்குள்ளே வந்துருங்க. ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் படிப்படியாக நீங்கும், விலகும். கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க சார். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. இது வரைக்கும் இருந்த அழுத்தம் இனிமேல் இருக்காது. எக்கனாமிக்கலாக புதுசாக ஏதாவது பொருட்கள், நகை வாங்குறதோ, வெள்ளி பொருட்கள் வாங்குறதோ, இல்லை அலங்கார பொருட்கள் வீட்டுக்காக வாங்குறதோ, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குறதோ, இதெல்லாமே வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் சொல்லுது. அதுக்கு சுக்கிரன் ஒத்துழைப்பு தருவார். ஆனால் கடன் வாங்கி வாங்குவீங்க, அதிகப்படியாக இஎம்ஐ கட்டுற மாதிரி வட்டி அதிகமாக போட்டு வாங்குவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை சொல்லுது. சுக்கிரன் ரெண்டாம் பாவத்தில் வந்ததுக்கப்புறம் சுக்கிரன், குரு, சூரியன் மேக்சிமம் அங்கே சுபகரங்கள் தான், பாவகரங்கள் இல்லை. அப்படிங்கும்போது பேச்சு இனிமையாக இருக்கும். சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் அந்த இனிமையை அப்பப்போ கட் பண்ணுறது சூரியன் பண்ணுற வேலை. முடிஞ்ச அளவுக்கு நாவடக்கம் வேணும். அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். கோபத்தால் நிறைய விஷயங்களை இழக்க வேண்டியது இருக்குங்க. இல்லைன்னா இந்த ராகு அத்தனையும் செஞ்சு ஓட்டு போயிடும். ரைட்டு. சித்திரை மாதம் 12ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். 4 7க்கு அதிபதி வக்ரமாகி நீச்சம் பெற்று உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். அவர் திக்பலம் ராசியில்.
வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. தாயாருடைய உடல் நிலை மேலோங்கும். குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா இருக்க போது அதில் குறையில்லை. தந்தைக்கு அப்பப்போ இருந்து வந்த மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஒரு பக்குவமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துடுவீங்க. வாகனத்தை மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், இல்லை படுக்கை அறையை மாற்றலாம், இல்லை படுக்கிற டைரக்ஷனை மாற்றலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். அதையும் செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதை பார்க்க முடியும். ஒரு சுமூகமான நிலை ஏற்படும். கூட்டாளிகள் தேடி வந்து கூட்டு சேரணும்னு நினைப்பாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும், கொஞ்சமாக கிடைக்கும். எப்போ சித்திரை 12 வரைக்கும். சித்திரை 12க்கு மேலே இன்னும் கொஞ்சம் அதில் பலன், இன்னும் கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதன் லக்னத்துக்குள்ளே இருக்கிறது நல்ல விஷயந்தான், தவறு சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. இப்போ நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம், தேனு தெனமாவை வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது வந்து நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்துட்டு வரணும். செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியான பொருளாதார ரீதியான வளர்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, உடல் ஆரோக்கியம் மேன்மை, இந்த மாதிரி எல்லாமே நல்லதாக நடக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யும். இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களை வளர்ச்சிக்கு கொண்டு வரும். மேலும் மீனராசி மீனலக்ன நண்பர்கள் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லிட்டு.